வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கடிகார கணக்கில் ரெண்டாவது டைப் வந்தாச்சு. இந்த டைப்பில் டென்த்து நியூ புக்கில் ரெண்டு கணக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ரெண்டு கணக்கும், மொத்தமாக அஞ்சு கணக்குகள் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதில் முக்கியமாக ஒரு விஷயம் நம்ம பார்க்கணும். என்னென்னா, இங்கே பாருங்களேன், ஒரு எக்ஸாம்பிளுக்கு முற்பகல் ஏழு மணிக்கு நூறு மணி நேரத்திற்கு பிறகு, இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். பிறகு நேரம் என்னன்னு கேட்டிருக்காங்க. இந்த பிறகுன்னா நம்ம முன்னோக்கி போகணும், சரிங்களா? டைமை. இதே முன்புன்னு கேட்பாங்க. முன்புன்னு கேட்டாங்கன்னா பின்னோக்கி வரணும். இந்த ரெண்டு விஷயம்தான் கண்டிப்பாக உங்களுக்கு சர்க்கிள் ஆகும். ஆனால் நான் ரொம்ப சிம்பிளாக தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இந்த அஞ்சு கணக்கையும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஆன்லைன் டெஸ்ட்டாக கொடுத்துருக்கேன். மறக்காமல் டெஸ்ட் எழுதி பாருங்கள், அப்போ தான் கொஷின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். முதல்ல கொஷின் என்ன கேட்குறாங்கன்னு புரிஞ்சுக்கிட்டு நம்ம ஸ்டெப் எடுப்போம். முந்நூற்றி பதினேழாவது கேள்வி பாருங்கள். முற்பகல் ஏழு மணிக்கு நூறு மணி நேரத்திற்கு பிறகு நேரம் என்ன அப்படின்னு டென்த்து நியூ புக்கில் இருக்கும். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட ஆப்ஷன் தான் நான் அதில் வச்சுருக்கேன், சரிங்களா? ஓகே, இப்போ என்ன இதில் சொல்ல வராங்கன்னா, முற்பகல் முன்பு அப்படின்னா ஏஎம்ங்க, பிற்பகல் அப்படின்னா பி, பினா பிஎம், அந்த பி பிஎம் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. உங்களுக்கு ஷார்ட்கட்டுக்கு சொல்கிறேன். பிற்பகல்னா பிஎம், முற்பகல்னா ஏஎம், ஓகேங்களா? ரைட். இப்போ என்னன்னா காலையில் ஏழு மணி ஆகுதாங்க, ஓகேவா? இப்போ காலையில் ஏழு மணி ஆகுது. நூறு மணி நேரத்திற்கு பிறகு என்ன நேரம் ஆகும் அப்படின்னு கேட்குறாங்க. இந்த பிறகுன்னா நம்ம ஃபியூச்சரை நோக்கி போகிறோம்னு அர்த்தம், சரிங்களா? ரைட்டு. இப்போ நல்லா நான் கவனிங்க, காலைல ஏழு மணி ஆகுது, நூறு மணி நேரத்துக்கு அப்புறம் என்ன நேரம் அப்படின்னு கேட்குறாங்க. கரெக்டாக கொஷின் புரிஞ்சிச்சா? ரைட். இப்போ நூறு மணி நேரம்னா நமக்கு ஒரு நாள் அப்படின்னா இருபத்தி நாலு மணி நேரங்க, கரெக்டா? இப்போ நல்லா கவனிங்களேன். இன்னைக்கு காலையில் இப்போ அதாவது இன்னைக்கு காலையில் ஏழு மணி ஆகுது இப்போ, சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு அப்புறம் நாளைக்கு இதே நேரம் ஏழு மணி தான் ஆகும், கரெக்டா? ரைட்டு, கரெக்ட் தானேங்க? இன்னைக்கு காலையில் ஏழு மணி ஆகுது, இதே இது இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு அப்புறம் இதே நேரம் ஏழு மணி ஆகும், கரெக்டா? புரியுதுங்களா? புரியுது. மறுபடியும் அடுத்த நாள் ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் போச்சுன்னா அதே ஏஎம் தான் இருக்கும், அதாவது காலையில் ஏழு மணி தான் இருக்கும். இங்கே பாருங்க, இது முத நாள், இது நாளைக்கு, இது நாளை மறுநாள், இருபத்தி நாலு மணி நேரம் பொறுத்து பார்த்தீங்கன்னா அதே ஏழு மணி இருக்கும், கரெக்டா? புரியுதுங்களா? ஓகே. அதுக்கு அடுத்தது மறுபடியும் அதுக்கு அடுத்த நாள் ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் பொறுத்து பார்த்தா அதே ஏஎம் தான் இருக்கும், காலையில் ஏழு மணி தான் இருக்கும், கரெக்டாக? மூணாவது நாள் வந்துட்டேன். மறுபடியும் ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் நாலாவது நாள் வந்து போய் பார்த்தீங்கன்னா அன்னைக்கும் காலையில் ஏழு காலையில் ஏழு மணி தான் ஆகும். கரெக்டாக நல்லா கவனிக்கிறீங்களா? இன்னைக்கு ஏழு மணி ஆகுது, நாளைக்கு இதே நேரம் ஏழு மணி தான் ஆகும், நாளை மறுநாள் இதே நேரம் ஏழு மணி தான் ஆகும், நாளை மறுநாளுக்கு மறுநாள் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு மணி தான் ஆகும் இதே நேரம், நாலு நாளைக்கு அப்புறம் பார்த்தாலும் ஏழு மணி ஆகும் இதே நேரம். கரெக்டா? இப்போ ஒவ்வொரு இருபத்தி நாலு மணி நேரத்தையும் கவுண்ட் பண்ணுங்களேன். இருபத்தி நாலு இருபத்தி நாலையும் கூட்டினா நாற்பத்தெட்டு மணி நேரம். இங்கே ஒரு இருபத்தி நாலு, இங்கே ஒரு இருபத்தி நாலு, நாற்பத்தெட்டு மணி நேரம். நாற்பத்தெட்டு நாற்பத்தெட்டையும் கூட்டினா தொண்ணூற்றி ஆறு மணி நேரம் பொத்து போய் பார்த்தீங்கன்னா இதே ஏழு மணி தான் ஆகும். புரியுதா? இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னு தெளிவாக புரியுதா? நான் ஒவ்வொரு நாளும் அப்படியே மனசுலேயே கவுண்ட் பண்ணின்னு வந்துட்டேன். இப்போ நல்லா கவனிச்சிங்கன்னா இவங்க என்ன சொல்றாங்க கொஸ்டின்ல, நூறு மணி நேரத்துக்கு அப்புறம் என்ன நேரம் தான் கேட்குறாங்க. நான் இதே நேரம் இன்னைக்கு காலைல ஏழு மணி வச்சுக்கிட்டா நாளைக்கு இதே நேரம் ஏழு மணி இருக்கும், நாளை மறுநாள் இதே இருபத்தி நாலு மணி நேரம் பொத்து பார்த்தா ஏழு மணி இருக்கும். இதே மாதிரி நாலு நாளுக்கு அப்புறம் போய் பார்த்தா அதே ஏழு மணி நேரம் வந்துடும். கரெக்டாக? இது வரைக்கும் புரியுதா? அப்போ நேரத்தை மட்டும் கவுண்ட் பண்ணுறேன். ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம்னா இருபத்தி நாலு இருபத்தி நாலு நாற்பத்தெட்டு, இன்னொரு இருபத்தி நாலு இருபத்தி நாலு நாற்பத்தெட்டு, நாற்பத்தெட்டு நாற்பத்தெட்டு தொண்ணூற்றி ஆறு மணி நேரம் பொத்து பார்த்தீங்கன்னா ஏழு மணி தான் ஆகும். கரெக்டா? கரெக்டுப்பா. ரைட்டா? ரைட். இப்போ எனக்கு நூறு மணி நேரம் பொத்து வேணும். பிறகுன்னு சொல்லும் போது நம்ம ஃபியூச்சரை நோக்கி போகிறோம். அப்போது நான் என்ன பண்ணுறேன், அடுத்த ஒரு மணி நேரம் இங்கே பாருங்க, நல்லா கவனிங்க, தொண்ணூத்தாறா தொண்ணூற்றி ஏழு மணி நேரம் பொத்து பார்த்தா எட்டு காலை எட்டு மணி இருக்கும். கரெக்டா? தொண்ணூற்றி எட்டு மணி நேரம் பொத்து பார்த்தா ஒம்பது மணி காலையில் இருக்கும். கரெக்டா? தொண்ணூற்றி ஒம்பது மணி நேரம் பத்து பார்த்தா பத்து மணி காலை இருக்கும். கரெக்டா? நூறு மணி நேரம் வந்தாச்சு, பதினோரு மணி காலையில் இருக்கும். கரெக்டாக பாருங்க, முடிஞ்சிடுச்சு. அப்போது நூறு மணி நேரம் பொத்து பார்த்தா காலை ஏ பதினோரு மணி. கரெக்டா? அப்போ இங்கே பாருங்க, இதை பாருங்க, பிற்பகல்னா ஏஎம்னு சொன்னேன், அப்போ காலை பதினோரு மணி. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. இதை இருபத்தி நாலால் வகுத்துலாம் போடுவாங்க, பட் நமக்கு வகுக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். அதனால நான் ஒவ்வொரு நாளாக கவுண்ட் பண்ணிட்டு வந்துட்டேன், ஈஸியாக இருக்கும். புரியுதுங்களா? ஜஸ்ட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் இருபத்தி நாலு மணி நேரம் நல்லா யோசித்து பார்த்துங்க. அவங்க ஏழு மணி தான் சொல்லணும்னு அவசியம் இல்லை, பத்து மணி கூட சொல்லுவாங்க. இப்போ பத்து மணினா இருபத்தி நாலு மணி நேரம் பத்து பார்த்தா அதே பத்து மணி தான் வரும். அடுத்த நாள் இருபத்தி நாலு மணி நேரம் பத்து பார்த்தா அதே பத்து மணி தான் தான் வரும். கரெக்டா? ஸோ நான் இருபத்தி நாலு இருபத்தி நாலாக சுருக்கி வரேன். சுருக்கி வரும்போது நாலு நாள் பொத்து தொண்ணூற்றி ஆறு மணி நேரம் பொத்து பார்த்தா அதே ஏழு மணி தான் வரும். இது வரைக்கும் நான் வந்துட்டேன். இதுக்கப்புறம் இன்னும் எத்தனை மணி நேரம் வேணும்னா இன்னும் ஒரு நாலு மணி நேரம் வந்தால் நூறு ம நூறு மணி நேரம் ஆகிடும். அப்போது தொண்ணூற்றி ஏழுன்றது எட்டு மணி, தொண்ணூற்றி எட்டுன்றது ஒம்பது மணி, தொண்ணூத்தொம்போதுன்றது பத்து மணி, நூறு மணி நேரம்ன்றது பதினோரு மணி முடிஞ்சு போச்சு காலை. இது மட்டும் நல்லா பார்த்தோன்னா காலை, அவ்வளோதாங்க. ஈஸி தான், மனசுலேயே போட்டுடலாம், ரொம்ப ஈஸி தான். புரியுதா இல்லையா அப்படின்றத சொல்லுங்கள். முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. அடுத்ததாக நம்ம என்ன பண்ணலாம், அங்கே பாருங்களேன், இதே கேள்வி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. முற்பகல் ஏழு மணி மணிக்கு நூறு மணி நேரத்திற்கு பிறகு நேரம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? இதே கேள்வி தான், அப்படியே ஐயர்ச்சாங் காப்பி தான். ஆனால் ஆப்ஷனில் வந்து பார்த்தா இது மட்டும் தான் இருக்குது. ஏழு ஓ கிளாக், அதுக்கு தான் எக்ஸாம்பிளுக்கு காலை ஏ அதாவது ஏழு ஏஎம், நாலு ஏஎம், மூணு ஏஎம், பதினோரு ஏஎம் அப்படின்னு கொடுத்து வச்சிருக்காங்க. சரிங்களா? இது ஆப்ஷனில் இருக்கிறது தான். அதனால தான் இந்த ரெண்டு கொஸ்டின் உங்களுக்கு மேற்கோள் காட்டிருக்கேன். இல்லைன்னா ஒரே கொஸ்டினை சொல்லிட்டுருக்கலாம். பட் ஆப்ஷன் இதில் எப்படி கேட்டிருக்காங்க அப்படின்றது தெளிவாக புரிஞ்சுங்க. ரைட்டா? அடுத்ததுங்க, அடுத்தது இதான் அடுத்த கேள்வி. சரிங்களா? இதில் என்ன கேள்வி கேட்டிருக்காங்க வாங்க பார்ப்போம். அங்கே பாருங்களேன், முந்நூற்றி பதினெட்டாவது கேள்வி. முற்பகல் ஏழு மணிக்கு நூறு மணி நேரத்திற்கு முன்பு நேரம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த ரெண்டு கொஸ்டினுக்கு வித்தியாசம் நிறைய இருக்குது. என்னன்னா இங்க பாருங்க, பிறகு அப்படின்னு முத கொஸ்டின்ல சொல்லியிருந்தாங்க. சரிங்களா? பிறகு அப்படின்னா ஃபியூச்சருங்க. இப்போ இப்போ ஏழு மணி ஆகுது, நூறு மணி நேரத்துக்கு அப்புறம் என்னன்னா நாளை இருபத்தி நாலு மணி நேரம், நாளை மறுநாள் ஒரு இருபத்தி நாலு மணி நேரம், நாளை மறுநாளுக்கு மறுநாள் இருபத்தி நாலு மணி நேரம். ஸோ இந்த மாதிரி ஃபியூச்சரை கவுண்ட் பண்ணிட்டு போகிறது தான் பிறகு. இதே முன்புன்னா இறந்த காலங்க. அதாவது இப்போ ஏழு மணி ஆகுது, அப்போ நேற்று இருபத்தி நாலு மணி நேரம் பொறுத்து பார்த்தா இதே நேரம் தான் ஆகும். அதுக்கு நேற்று நேற்றுன்னு பின்னோக்கி போகணும். சரிங்களா? நாலு நாளைக்கு பின்னாடி போகணும். ஓகேவா? புரியுதுங்களா? முன்னோக்கி பின்னோக்கி புரியுதா? ரைட்டு. புரியல இப்போ போடுறேன் பாருங்க, நல்லா புரிஞ்சுங்க. இப்போ பாருங்களேன், இப்போ காலை ஏழு மணின்னு சொல்லியிருக்காங்க. கரெக்டா? கரெக்ட். இதில் நூறு மணி நேரத்துக்கு முன்பு அப்படின்றாங்க. ஸோ பின்னாடி போக சொல்கிறாங்க. ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன் பை ஒன்னாக போவோம். இப்போ காலையில் ஏழு மணி, நேற்று இதே நேரம் இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு பின்னாடி நாம் போனோம்னா அதே ஏழு மணி தான் இருக்கும். கரெக்டா? கரெக்டாக பாருங்க, கரெக்ட். இது நேற்று, நேற்றுக்கு அடுத்த நாள். சரிங்களா? அப்போ அப்படி போனால் என்ன ஆகும்? அப்படியே பின்னாடி. ஓகேவா? ஒரு உதாரணத்துக்கு இது திங்கக்கிழமைன்னு வச்சுங்க. ஆ இப்போ வந்து அப்படியே பின்னாடி வரேன். திங்கக்கிழமைனா ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி நாலு மணி நேரம் பொறுத்து போனீங்கன்னா அதே ஏழு மணி இருக்கும். இதே வந்து சனிக்கிழமை அப்படியே பின்னோக்கி வரேன். உங்களுக்கு புரியத்துக்காக சொல்கிறேங்க. இன்னைக்கு திங்கக்கிழமை ஏழு மணி ஆகுதுன்னு வச்சுங்க காலைல. இதே வந்து ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி நாலு மணி நேரம் பொறுத்து பின்னாடி போனீங்கன்னா அதே ஏழு மணி ஆகும். கரெக்டா? இதே சனிக்கிழமை இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு போட்டு போனால் அதே ஏஎம் ஆகும். கரெக்டா? கரெக்டு. இதுக்கு அடுத்தது பின்னாடி பின்னாடி பின்னாடியா அப்படியே வரேன். சரிங்களா? ஒரு நாலு நாள் பின்னோக்கி வரேன். ஓகேங்களா? ஓகே, அதே டைம் தான் இருக்கும். இப்போ பாருங்க, மொத்தம் நேரம் கவுண்ட் பண்ணுங்க. ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம்னா இருபத்தி நாலு இருபத்தி நாலு நாற்பத்தெட்டு மணி நேரம். மறுபடியும் இங்கே ஒரு இருபத்தி நாலு இருபத்தி நாலு நாற்பத்தெட்டு மணி நேரம். நாற்பத்தெட்டு நாற்பத்தெட்டும் தொண்ணூற்றி ஆறு மணி நேரம் பின்னாடி வந்துட்டோம். தொண்ணூற்றி ஆறு மணி நேரம் நாலு நாளைக்கு பின்னாடி வந்து பார்த்தா இதே நேரம் ஏழு மணி இருக்கும். கரெக்டா? இது வரைக்கும் புரியுதுங்களா? சூப்பருங்க. இப்போ நல்லா கவனிங்க.
தொண்ணூற்றி ஆறு மணி நேரத்துக்கு பின்னாடி போனால் அதே ஏஎம் தான் இருக்குது. அதாவது ஏழு மணி காலையில் நடக்குது. ஓகேவா? ஓகே. இப்போ நம்ம பின்னோக்கி போகிறோம். பின்னோக்கினா இப்போ தொண்ணூற்றி ஏழு மணி நேரம் பின்னாடி வந்தால் ஏழுன்றது ஆறு மணியாக மாறும். முன்னோக்கி போல பின்னோக்கி வரும். புரியுதுங்களா? ஸோ ஏழு, ஏழுக்கு பின்னாடி ஆறு மணி நேரம். மறுபடியும் தொண்ணூற்றி எட்டு மணி நேரம் வந்தால் நான் என்ன பண்ணுவேன், பின்னோக்கி வரணும், அஞ்சு மணி க காலை. புரியுதா பாருங்க, புரியுதுங்களா? இதே முன்னோக்கி அப்படின்னு சொன்னாங்கன்னா அது பாருங்க, பிறகுன்னு சொன்னால் ஃப்யூச்சரில் போகணும். ஏழு மணினா எட்டு மணி, ஒம்பது மணி, பத்து மணி, பதினோரு மணின்னு அப்படியே கா கூட்டிகிட்டு போகணும். சரிங்களா? பட் இதே முன்பு அப்படின்னு சொன்னாங்கன்னா பின்னோக்கி போகணும். அப்போது தொண்ணூற்றி ஆறு மணி நேரம் பொறுத்து பார்த்தீங்கன்னா ஏழு மணி ஆகுது அப்படின்னா அப்போ தொண்ணூற்றி ஏழு மணி நேரம்ன்றது பின்னோக்கி, ஏழுக்கு பின்னாடி ஆறு, ஒன்று கழிச்சிக்கணும். அடுத்தது தொண்ணூற்றி எட்டு அப்படின்னா ஆறில் பின்னாடி ஒன்று கழிச்சிக்கணும், அஞ்சு அஞ்சு மணி காலையில். அடுத்தது தொண்ணூற்றி ஒம்பது தொண்ணூற்றி ஒம்பது மணி நேரம் பின்னாடி வரும் அப்படின்னா அஞ்சில் ஒன்று போச்சுன்னா நாலு மணி நேரம் பின்னாடி வரணும், வேற ஒன்றும் இல்லை. அடுத்தது நூறாவது மணி நேரம் வந்தால் நாலுக்கு பின்னாடி மூணு மணி, காலை மூணு மணி, அவ்வளோதாங்க ஏஎம் வருது. ஓகேவா? இப்போ போய் பார்க்கலாமா? அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இங்கே பாருங்களேன், முற்பகல் மூணு மணி, ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா எல்லாத்துக்குமே கான்செப்ட் ஒன்று தான். ஒரு குறிப்பிட்ட நேரத்து வரைக்கும் அதே நேரம் எத்தனை நாள் பின்னாடி போகிறீங்களோ முன்னாடி போகிறீங்களோ கான்செப்ட் ஒன்று தான். அதுக்கப்புறம் மீதி இப்போ ஒரு உதாரணத்துக்கு பாருங்கள், இந்த தொண்ணூற்றி ஆறு மணி நேரம்னும் போது கா இன்னைக்கு ஏழு மணி ஆகுதுன்னா தொண்ணூற்றி ஆறு மணி நேரத்துக்கு முன்னாடி ஏழு மணி தான் ஆகும், பின்னாடி ஏழு மணி தான் ஆகும். அதுக்கப்புறம் சொச்சம் ஒரு நாலு மணி நேரம் கண்டுபிடிக்கணும்னா இதில் வந்து பிறகுன்னு சொன்னால் ஏழுக்கு அப்புறம் எட்டு ஒம்பது பத்து பதினொன்றுன்னு கூட்டிகிட்டு போகணும். இதே முன்புன்னு சொன்னாங்கன்னா தொண்ணூத்தாறு மணி நேரம் ஏழு மணியா அப்படி பின்னோக்கி வரணும், ஆறு அஞ்சு அதுக்கப்புறம் நாலு மூணு மணி நேரம்னு வரணும், அவ்வளோதான். புரியுதா? நான் என்ன சொல்கிறேனோ அதை அப்படியே குறிப்பாக எழுதி வச்சுக்கோங்க, குழப்பமே இல்லாமல் இருக்கும். சரிங்களா? தெளிவாக புரியுதுங்களா? நான் மறுபடியும் சொல்கிறேன், இது ஈஸியாக இருபத்தி நாலில் வகுத்து போடுவாங்க. பட் வகுத்து மீதி வரணுன்றதெல்லாம் உங்களுக்கு குழப்பமாக இருக்கும். அதை விட டேட்டை கவுண்ட் பண்ணிட்டு போயிடலாம், ஈஸியாக இருக்கும். சரிங்களா? ரெண்டு மெத்தேடு ஃபாலோ பண்ணி, அதாவது ரெண்டு மெத்தேடு இருக்குது, அதில் இதான் பெஸ்ட்டு, ஈஸியாக இருக்கும். சரிங்களா? ரைட்டுப்பா, அடுத்தது போயிடலாமா? போயிடுவோம். அடுத்தது முந்நூற்றி பத்தொன்பதாவது கேள்வி. இது டென்த்து நியூ புக்கில் இருக்குது. பிற்பகல், பிற்பகல் பி பிஎம் அப்படின்னு வச்சுங்க. சரிங்களா? பிற்பகல் பதினோரு மணிக்கு ஐ பதினைந்து மணி நேரத்திற்கு முன்பு நேரம் என்ன அப்படின்னு கேட்டாங்க. இது பத்து டென்த்து நியூ புக்கில் இருக்குது. சரிங்களா? ஓகே. அதாவது என்னன்னாங்க, இப்போ வந்து பதினொன்று இங்கே பாருங்க, பிற்பகல் பிஎம். ஸோ பதினோரு மணி ஆகுது. சரிங்களா? இப்போ பதினோரு மணி ஆகுது. ஓகே. இதில் பதினஞ்சு நே பதி பதினஞ்சு மணி நேரத்துக்கு முன்பு, முன்புன்னா பின்னோக்கி போகிறோம். சரிங்களா? முன்பு என்ன நேரம் இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் நல்லா யோசித்து பாருங்களேன்.
இப்போ பதினோரு மணி ஆகுது. ஓகேவா? மாலை அப்படின்னு வச்சுப்போம், பிஎம் மாலை அப்படின்னு வச்சுக்கலாம். ஒரு எக்ஸாம்பிள் இல்லை பிஎம்னே வச்சுக்கிறேன், ஏன்னா உங்களுக்கு குழப்பமா இருக்கு மாலை காலையெல்லாம். சரிங்களா? ஸோ இப்போ பதினோரு மணி ஆகுது பிஎம். பன்னெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் போய் பார்த்தீங்கன்னா அதே பதினொன்று ஏஎம்மாக இருக்கும். கரெக்டா? ஏன்னா நம்ம கடிகாரத்தில் பார்த்தீங்கன்னா ஸோ பன்னெண்டு மணி நேரத்துக்கு ஒரு முறை, அதாவது காலை பத்து மணி ஆகுதுன்னா பன்னெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் மாலை பத்து மணி ஆகும். கரெக்டாக? இரவு பத்து மணி நேரம் ஏதோ ஒன்று. சரிங்களா? கரெக்டா போல சொல்கிறது புரியுதா? காலை ஆறு மணி நேரம் ஆகுதுன்னு வச்சுங்களேன், பன்னெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மாலை ஆறு மணி இருக்கும். அதே நேரம் காலை மாலை மட்டும் டிஃப்ரெண்ட் ஆகும். அப்போது பதினோரு மணி பிஎம்னு வச்சுக்கிறோம், பன்னெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் பார்த்தா அதே பதினோரு மணி ஏஎம்மாக இருக்கும். கரெக்டாக? பதினொன்று சேமாக இருக்கும், பிஎம் ஏஎம் மட்டும் மாறுபடும். ஆமாவா இல்லையா? ஆமாங்க. இப்போ இது வரைக்கும் ஓகே. முன்புன்னு சொல்கிறாங்க, முன்புன்னா பின்னோக்கி போகணும். எனக்கு இப்போ பதினஞ்சு மணி நேரம் தேவை. பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு இந்த இடத்துக்கு நான் மணி கொண்டு வந்துட்டு ஆன்சர். கரெக்டாக? பன்னெண்டு மணி நேரம் பொறுத்து பார்த்தீங்கன்னா பதினோரு ஏஎம்னு இருக்கும். கரெக்டா? கரெக்ட். இந்த இடத்துல என்ன சொல்கிறாங்க? முன்பு. முன்புன்னா பின்னோக்கி போகணும். பின்னோக்கினா பதினோரு மணினா பதினொன்றில் ஒன்று கழிங்க, பத்து மணின்னு இருக்குமா? பத்து ஏஎம். அடுத்தது இன்னும் ஒரு பத்தில் ஒன்று கழிங்க, ஒம்பது ஏஎம். அடுத்தது ஒம்போதில் ஒன்று கழிங்க, எட்டு ஏஎம் அப்படின்னு இருக்கும். அப்போ பதினஞ்சு மணி நேரம் பொறுத்து பார்த்தீங்கன்னா காலை எட்டு மணி நேரம், எட்டு மணின்னு இருக்கும் ஏஎம்னா. கரெக்டா? ஏஎம் எட்டு மணி இருக்குதா அப்படின்னு கேட்டது பாருங்க, முற்பகல் எட்டு அப்படின்னு இருக்குது. ஓகேவா? தெளிவாக புரிச்சா? இங்கே பாருங்க, பிற்பகல் இருந்தது முற்பகலாக மாறிடுச்சு, அவ்வளோதான். பன்னெண்டு மணி நேரம் கொடுத்தா அது மட்டும் தான் மாறுபடும். தெளிவாக புரியுதுங்களா? சொல்கிறது புரியுதா? ரைட்டுங்க. தயவு செஞ்சு புரியுதா இல்லையான்றத கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. நான் இன்னொரு கணக்கு சொல்கிறேன், இதே மாடலில் புரிஞ்சுப்பீங்க. முந்நூற்றி இருபதாவது கேள்வி. பிற்பகல் பதினோரு மணிக்கு பதினைந்து மணி நேரத்திற்கு பிறகு ஃபியூச்சரை கேட்டிருக்காங்க, நேரம் என்ன அப்படின்னு கேட்டாங்க. அப்போ இப்போ வந்து பதினொன்று பிற்பகல் பிஎம், இப்போ வந்து பதினோரு மணி ஆகுதுங்க. ஓகே, பதினஞ்சு மணி நேரத்துக்கு அப்புறம் என்னன்னு கேட்டிருக்காங்க. பிறகுன்னா ஃபியூச்சர் கூட்டிக்கிட்டே போகணும். ஓகேவா? ஓகே. அப்போ இங்க பாருங்க, பன்னெண்டு மணி நேரம் பொறுத்து நீங்க பார்த்தீங்கன்னா அதே பதினொன்று ஏஎம்மா இருக்கும். ஆமாவா? ஆமா. இப்போ நான் பன்னெண்டு மணி நேரம் பொறுத்து என்ன டைம்னு கண்டுபிடிச்சிட்டேன். இவங்க பதினஞ்சு மணி நேரம் கேட்குறாங்க. அப்போ பன்னெண்டுனா பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு மணி நேரத்தை நான் கண்டுபிடிச்சிட்டா முடிஞ்சிருச்சு. இப்போ இதுதான் ரொம்ப முக்கியம். இந்த இடத்துல பிறகுன்னு சொன்னால் ஒவ்வொரு மணி நேரத்தை கூட்டிகிட்டு போகணும், முன்புன்னு சொன்னான்னா ஒவ்வொரு மணி நேரத்தை கழிச்சிட்டு போகணும். ஓகேவா? அப்போ பதினோரு மணின்னு சொல்லும் போது பன்னெண்டு பிஎம்னு மாறுமா? கரெக்ட். ஏன்னா காலை பதினோரு மணி, ஒரு மணி நேரம் பொறுத்து பன்னெண்டு பிஎம்மாக மாறிடும். அதுக்கப்புறம் ஒன்று பிஎம்னு வரும், அதுக்கப்புறம் ரெண்டு பிஎம்னு வரும். அப்படிதாங்க, முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். ஓகேவா? அப்போ ரெண்டு பிஎம் ஆப்ஷன் பிற்பகல் ரெண்டு, அவ்வளோதான் ஆன்சர். இப்போ பாருங்க, ரொம்ப ஈஸி. நம்ம இந்த டைம் வச்சுக்கிட்டே சொல்லிடலாம். டென்த்து நியூ புக்கில் இருக்குது.
ப்ளஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ரெண்டு எக்ஸாமில் கேட்டாங்க. இந்த கொஷின் கேட்கல, டென்த்து நியூ புக்கில் இருக்கிறதே தவிர இது வரைக்கும் கேட்கல. மேபி நீங்கள் எழுதக்கூடிய எக்ஸாமில் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. கரெக்டா? ரைட். இப்போ நீங்கள் எந்த அளவுக்கு புரிஞ்சு வச்சுருக்கீங்க அப்படின்றதுக்கு இந்த ஹோம்ஒர்க் சம் தெளிவாக சொல்லிடும். ரெண்டு ஆன்சர் நீங்கள் போடணும். முந்நூற்றி இருபத்தி ஒன்றாவது கொஷினுக்கு ரெண்டு ஆன்சர் உங்களை கேட்க போகிறேன். என்னென்னா, பிற்பகல் பத்து மணிக்கு ஐம்பது மணி நேரத்திற்கு முன்பு நேரம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ எட்டு முற்பகல், பி வந்து எட்டு பிற்பகல், சி பதினொன்று முற்பகல், டி பதினொன்று பிற்பகல். இந்த முன்புன்னு சொன்னால் அதுக்கு என்ன ஆன்சர் அப்படின்னு போடுங்க. இது ஃபர்ஸ்ட். ஓகேவா? நம்ம என்ன பண்ணோம், உங்களுக்கு ஹோம்ஒர்க்கு முந்நூற்றி இருபத்தி ஒன்று ஏ அப்படின்னு சொல்லிட்டு இந்த கொஷினுக்கு சொல்கிறீங்க. இந்த இடத்துல முன்புக்கு பதிலாக பின்புன்னு இருக்குதுன்னு வச்சுங்க. பின்புக்கு என்னன்றதை நீங்கள் தான் கவுண்ட் பண்ணி சொல்ல போகிறீங்க, ஆப்ஷன் கிடையாது. ஓகேவா? இதை ரெண்டுமே நீங்கள் சொல்கிறீங்க. நான் ரெண்டுமே கரெக்டாக போட்டவங்களுக்கு தான் தெளிவாக புரிஞ்சிருக்குன்னு அர்த்தம். என்ன சொல்கிறேன், முந்நூற்றி இருபத்தொன்று ஏ வந்து முன்பு. ஓகேவா? இதே கேள்வி பிற்பகல் பத்து மணி ஐம்பது மணி நேரத்துக்கு அப்புறம் முன்பு என்ன நே நேரம்னு கேட்குறாங்க. அது ஏன்னு சொல்லிட்டு இந்த ஆப்ஷனில் எதுவோ அதை போட்டுருங்க. நெக்ஸ்ட் என்ன பண்ணுறீங்க, முந்நூற்றி இருபத்தொன்று பின்னு எழுதி இதே முன்புன்னு சொன்னதை பின்புன்னு மாற்றி அதுக்கு என்ன அப்படின்றத நீங்கள் எழுத போகிறீங்க. ரெண்டுக்குமே கரெக்டாக சொன்னவங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு இந்த சம் புரிஞ்சிடுச்சுன்னு அர்த்தம். சரிங்களா? நான் இதை வந்து யார் கரெக்டாக பண்ணுறீங்களோ அவங்கள நான் பின் பண்ணி வைக்கிறேன். ஓகேவா? கண்டிப்பாக உங்களுக்கு புரியும் அப்படின்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.